75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல இரவு 9:09 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 9:09 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 9:09 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு மீனாட்சி அம்மன் படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், பச்சை நிற வஸ்திரம் அணியிறதும், நானாட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு அப்படிங்கிற பாடலை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் நம்ம நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். இப்படி சந்திரன் புனர்பூசம் பூசம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். வெற்றி நடை, வீர நடை, சுறுசுறுப்பான நடை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா காரியத்துல ஜெயிக்க போறீங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், இந்த ரேஞ்சான வாகன பிரயாணங்கள், நல்ல ஏசி நிறைந்த வாகனங்கள், சல்லுன்னு ஸ்பீடா போகிறது, கரெக்டாக டயத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, டயத்துக்கு வண்டி வந்துருச்சு அப்படின்னு, இந்த வண்டி வந்துருச்சு அப்படிங்கிறது, மாடு வந்துருச்சு வாங்க அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகளோட அதிருப்தி. இந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி ஒரு காட்சி சான்ஸே இருக்காது. இந்த மாதிரி இப்போ மோதல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, இந்த வாடாயம் பொட்டேட்டோ, வாடாயம் டொமேட்டோ, போடாயம் பொட்டேட்டோ அப்படிங்கிறதெல்லாம் இந்த பங்கு போங்கு, பங்காளிகளுக்குள்ள இருக்கிற வாத விவாதங்கள், சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கூட நிறைய வேற்றுமைகள், வேற்றுமை உணர்வுகள் இதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படுவதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பாருங்க, அந்த சூழ்நிலை தான் கொஞ்சம் பார்த்துட்டேன், சரி இப்போ ஒன்றும் பேசிக்க வேண்டாம், இப்போ ஒன்றும் வச்சுக்க வேண்டாம், நம்ம எதா இருந்தாலும் பின்னாடி பார்த்துப்போம் அப்படின்னு பின்னாடி பார்த்துப்பேன்னு சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் பொங்கிட்டேங்க, அப்புறம் அடக்கிட்டேன் கோபத்தை அப்படின்னு இந்த அகஸ்தியர் நதியை கமண்டல, காவேரி நதியை கமண்டலத்துல அடக்கினாராம். அந்த மாதிரி உங்க கோபத்தை இன்னைக்கு கமண்டலத்துல அடக்கிடுங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன். அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் மனதிற்கு சந்தோஷம் தரும். பொருளாதாரம் சார்ந்த சுப செய்திகள், அப்புறமேல் குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், இந்த பிரிவோம் சந்திப்போம் திருப்பி சேர்வோம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். மனது மகிழ்ச்சி அடைய வேண்டிய நிலை, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பிரிவு உபச்சார விடை, பிரியா உபச்சார விடை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த bakery items, cool drinks, tetra pack juice கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டா தப்பு இல்லை. எதுவுமே அளவோடு இருந்துச்சுன்னா நல்லது, அளவை தாண்டிச்சுன்னா தான் மிதுனராசி நேயர்களே சிரமம். அப்போது நல்ல ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, இனிப்பு பொருள் ஒரு கட்டு கட்ட வேண்டிய தருணங்கள், அதே மாதிரி நல்ல டெட்ரா பேக் ஜூஸு, இந்த கார்பன் டை ஆக்சைடு ஜூஸு பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு அளவா இருக்கும்போது உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி. இப்போ என்ன அர்த்தம்னா, மாலை நேரம் வரைக்கும் உங்களை ஊஞ்சலாட்ட போறாங்க, அலக்கழிக்க போறாங்க, அங்கேயும் இங்கேயும் அலைய விடுவாங்க. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க சார், ஆடிக்கிட்டே இருக்குது, தொட்டில் மாதிரி ஆடுது, அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருது, அலக்களிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நிலையான முடிவுக்கு வர முடியல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா பாருங்க, மாலை நேரத்துக்கு அப்புறமா அது பிரேக் அவுட் ஆயிடும். அப்போ call waiting, phone waiting, all waiting, ஒரு முக்கியமான மீட்டிங் வெயிட்டிங்ல இருக்கு, ஒரு டிரான்சாக்ஷன் வெயிட்டிங்ல இருக்கு, ஒரு பண பரிவர்த்தனை வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரனே உங்க ராசியில அடியெடுத்து வைத்து தான் வரப்போறார். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம், அடடா கேட்கவே எவ்வளோ ரம்யமா நல்லா இருக்கு. அந்த ரம்யமான சூழ்நிலை மாலை நேரத்துல கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த இடுப்புக்கு கீழே காலு அது கொஞ்சம் வலிக்குது சார், முட்டி வலிக்குது, பேக் கொஞ்சம் முதுகு வலிக்குது, சாய்மானத்தை தேட வேண்டிய தருணங்கள் சார். உடம்பு சாய்மானத்தை தேடினா பரவாயில்ல, மனசே சாய்மானத்தை தேடுது. குடும்ப உறவுகளிடையே சில அதிருப்திகள், கொஞ்சம் விமர்சனங்கள், கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிகள், வாழ்க்கையின் அர்த்தம், இதெல்லாம் புரிந்துக்கிறதுக்கான ஒரு தருணமாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது அமையும். நிறைய சோதனை ஓட்டங்கள், டெஸ்ட்டு டெஸ்ட்டு, இந்த லேபு, அப்புறம் இந்த first opinion, second opinion sir ரொம்ப பரிசோதனை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அப்புறம் இந்த செக்கப் பண்ணுறது, செக்யூரிட்டி கிட்ட, வாட்ச்மேன் கிட்டலாம் கூட ஒரு சின்ன வாத விவாதத்தில் ஈடுபட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்து இந்த வண்டியை எங்க வைக்கிறதுன்னு தெரியல, இந்த வாகனத்தை எங்க நிறுத்துறதுன்னு தெரியல, ஒரே ஃபுல்லா இருக்குது. இந்த கூட்டமோ கூட்டம், கும்பலோட கும்பல், நானும் கோவிந்தா பொண்ணுமா கும்பலோட கும்பலா அப்படின்னு கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க பிரார்த்தனை பண்ற இடத்துல ஒரு கொடுமை நடக்குது சார். வாசல் உள்ள ஆரம்பிக்கிறதுல இருந்து கோவில்ல இருந்து வெளில வர வரைக்கும் ஒரே பணம் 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 பணம். செப்பலுக்கு டோக்கனா, பூவுக்கு டோக்கனா, அர்ச்சனைக்கு டோக்கனா, இந்த டோக்கன் டோக்கன் போட்டு இந்த டோக்கனை பார்த்தாலே நமக்கு பெரிய ஒரு அதிருப்தி வருது அப்படின்னு விமர்சனம் பண்ணக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு டோக்கனை பார்த்தா கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் சேவை அப்படிங்கிறது மாதிரி பண தேவை அப்படிங்கிறது வந்துடுச்சு. பணம் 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 பெரிதென பார்க்கப்படும். பணம் பந்தியிலே கன்னிராசி நேயர்களே உங்களுடைய குணம் குப்பையிலே. இதை வந்து நீங்க யதார்த்தமா எப்படி புரிஞ்சுக்கணுமோ அப்படி புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவ பாடம், கேது பகவான் தரக்கூடிய அனுபவ பாடம். உங்க ராசியில இருக்க கேது பகவானை சந்திரன் சந்திக்கிற வரைக்குமே இது மாதிரி கொஞ்சம் நெடுலான விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களை சந்திரன் கடந்து போற வரைக்கும் இந்த தவிப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல, சப்பா முடியல சார், ஒரே டென்ஷன், படபடப்பு, இந்த பழி வாங்கலாம், இந்த விமர்சனம் பண்ணலாம், கோவத்தை கிண்டி கிளறிட்டாங்க, நம்மளை டென்ஷன் ஆக்கிட்டாங்க அப்படின்னு டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். அப்போ தூக்கம் கண்டிப்பாக கெடும். நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல அலைச்சல், மனசு அலை மோதிக்கிட்டே இருக்கு சார். அலைப்பாயுதே கண்ணா என் மனம் அழைப்பாயுதே, my heart does go on every night in my, எல்லாம் ஒரே பாட்டு தான், எல்லாம் இங்கிருந்து அங்க எடுக்கிறது தான், அங்கிருந்து இங்க எடுக்கிறது தான். அலைப்பாயுதே என் மனம் அலைப்பாயுதேன்னு துலாம் ராசி நேயர்கள் மனசை அலைப்பாய விட்டுட்டு கவன சிதறல் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆங்ஸைட்டி, டென்ஷன், படபடப்பு. இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் வரும்போது, இந்த மாதத்தினுடைய கடைசி வரும்போது ஒரு இறுக்கம் கண்டிப்பா சூழும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, புடிச்சது துரத்திக்கிட்டு தான் இருக்கும் சார். மரியாதை மரியாதை, ஆமா சார் ஆமா சார், இந்த மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் பாடுபடுறேன், பொசுக்குன்னு முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் வேலை சொன்னா பரவாயில்ல, எப்படி செய் அப்படி செய், குனிஞ்சு செய், நிமிந்து செய், வளைஞ்சு செய் அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும்ல. அப்புறம் வாத விவாதங்கள் வர ஆரம்பிக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதைக்காக பாடுபட வேண்டிய தருணங்கள். ஏடா பொசுக்குன்னு அண்ணன் வளன்ட்ட அப்படின்னு அக்காவை பார்த்து இப்படி சொல்லிட்டியே சொல்லலாமா அப்படின்னு. சரி, கொஞ்சம் மரியாதை குறைச்சலா தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. காலங்கள் மாறிடுச்சு. கேட்டால் 2K கிட்ஸுங்கிறாங்க, 21K கிட்ஸுங்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் எங்கே போய் சொல்றது அப்படிங்கிற ஒரு புலம்பல் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். இந்த ஜெனரேஷன் கேப்பு, ஜெனரேஷன் கேப்பு, அந்த கேப்பு தான் வைக்க போகிற ஆப்பு, அது நமக்கு அப்படின்னு ஏற்றுக்கங்க. யாருக்கிட்டையும் விளக்கம்லாம் கேட்காதீங்க. கொஞ்சம் சில பேரை தள்ளி வைக்கிறதே நல்லது விருச்சிகராசி நேயர்களே. ரொம்ப எடுத்து சட்டை பாக்கெட்லாம் போட்டுறாதீங்க, ஹேண்ட்பேக்குள்ளெல்லாம் போட்டுறாதீங்க. அப்புறம் குத்துதே குடையுதேன்னு தான் இருக்கணும். வயதுக்கு மீறின சகவாசம் கூடாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூக்கமின்மை, சோம்பேறித்தனம். சும்மாவே பாருங்க, நம்ம எல்லாம் உட்காந்த இடத்துல இருந்து செய்வோம், ஃபோன்லேயே தான் ஆர்டர் போடுவோம், இருந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்டாதான் சார் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். கண் தூக்கம் கண்களை அதிகமாக தழுவும். அப்போ நேரங்கட்ட நேரத்துல தூங்குறது, நேரங்கட்ட நேரத்துல சாப்பிடுறது, இது பண்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு சின்ன டென்ஷன், வாத விவாதங்கள், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸு, இந்த வண்டியை எங்கே நிறுத்துறதுன்னு தெரியாம சுத்தி வர்றது, கோவில் உள்ள ஒருத்தருக்காக வெயிட் பண்றது, தேடுறது, கூட்ட நெரிசல். எப்பவும் பாருங்க, நம்ம விஐபி என்ட்ரி தான் எல்லா இடத்துலையும். நாங்க வந்து நோ கியூ, இந்த கூட்டத்தை பார்த்தாலே பெரிய அலர்ஜி. நம்ம எப்போ அப்படி விஐபியா போகணும், விஐபியா வெளில வரணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு விஐபியா இருக்க முடியாது. 10ஓட 1 11 தான் நசுக்கிடுவாங்க, பிரிக்கிடுவாங்க. கும்பல் இருந்துச்சுன்னா வேணாங்க, நான் வாசல்ல நின்னே ஒரு கும்பிடு போட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு கும்பிட போட்டுட்டு கன்னத்துல 2 தடவை போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டை பார்க்க வந்துருங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்த நான் சொன்னா கேட்கணும். அப்ப பிடிவாதம், வாத விவாதங்கள், ஒன் வே கம்யூனிகேஷன். ஆனால் உங்க பிளானிங் ரொம்ப கரெக்டாக இருக்கு. சனி உங்களை விலகி போக போக பெரிய ஒரு நிம்மதி அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அதே மாதிரி சூரியன் பலம் பெற நேரத்துல இந்த சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும், இரிட்டேஷன்கள் நிறைய இருக்கும். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா டிசிஷன் மேக்கிங் நீங்க பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களோட டேலண்டோ, புத்திசாலித்தனமோ, கெட்டிக்காரத்தனமோ இதை விட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை நம்புங்க. இந்த லாஸ்ட் மினிட்ல என்ன பண்ணலாம், யாரை பிடிச்சா இந்த காரியம் நடக்கும், நீங்களே ட்ரை பண்ணாதீங்க. இதை எப்படி செஞ்சா ஈஸியா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா இன்னைக்கு நாள் ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஸ்மார்ட்னஸ், ஸ்மார்ட் ஒர்க், எப்பவுமே அப்படி ஸ்மார்ட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹார்டு ஒர்க்கருங்கிற பேரை விட்டுடுங்க, ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்க, ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்க. சமயோஜித புத்தி, எஸ்கேபிசம் அப்படிங்கிறத கையில வச்சுக்கோங்க, பெரிய அளவுக்கு நன்மை தரும். Politeness, please, sorry, thank you, excuse me, இந்த பொலைட் வேர்ட்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்கள் வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டவே வேண்டாம். கிடைச்சது போதும், பாஸ் ஆவாட்டி கூட பரவாயில்ல, கெட்ட பேரை வாங்கிக்க வேண்டாம். திருப்பி இன்னொரு அட்டம் எடுக்கும்போது நம்ம ஜெயிச்சுக்கலாம், ரீஒர்க் பண்ணும்போது ஜெயிச்சுக்கலாம், அதே மாதிரி இன்னொரு ஸ்டெப் எடுக்கும்போது அதில் ஜெயிச்சுக்கலாம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு உப்பு விற்க போனால் கண்டிப்பாக மழை பெய்யும், மாவு விற்க போனீங்கன்னா காத்தடிக்கும். அப்போ பேருக்கு பேரும் கெட்ட பேராகும், நஷ்டமும் வரும். இன்ட்ராடே ட்ரேடிங்கை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி யாராவது பேராசை காட்டினாங்கன்னா நம்பவே நம்பாதீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்லாம் நினச்சிட்டு ஈஸியாக போய் மாட்டிக்காதீங்க. இருக்கட்டும்பா, இதில் ஏதோ ஒன்று இருக்குது, நமக்கு இப்போதைக்கு அந்த இன்னைக்கு அந்த முடிவு வேண்டாம். இன்னைக்கு ஏதாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை தள்ளி போட்டுருங்க. இன்னைக்கு எதுவும் வாங்காமல் உங்கள் கை ரெண்டையும் இறுக்கி மூடி வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. கண்ணில் பார்த்து ஆசைப்படாதீங்க, காதில் கேட்டுட்டு வேகப்படாதீங்க, வாயில பேசிட்டு அவஸ்தைப்படாதீங்க. கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய் இருப்பது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்போ புண்ணிய காரியங்கள், தெய்வ காரியங்கள், ஆலய தரிசனங்கள், தெய்வ வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள், பிளான் பண்ண டேங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம்ங்கிறது இருக்காது. குழந்தைகளுடன் குழந்தையா நல்ல ஆனந்தமா சந்தோஷப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். இயல், இசை, நாடகம், கலை நிகழ்ச்சிகள், வரலாறு, வரலாற்று சுவடுகள், ஆவணங்கள் இதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுக்க வேண்டிய தருணம். எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது இன்னைக்கு மகாபாரதமோ ராமாயணமோ சிலப்பதிகாரமோ உங்க அதிகாரமோ பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமே மீனராசி நேயர்களே. அப்போ வெற்றி, பெருமை, தலைமை பண்பு, போட்ட பிளானை கரெக்டாக நகர்த்துறது, புண்ணிய காரியங்கள், நண்பர்களுக்கு உதவி செய்யறது, குடும்ப உறவுகளிடையே மதிப்பும் மரியாதையும் கூடுவது மீனராசி நேயர்களுக்கு உண்டு. உங்களுடைய அதிகாரம் சிலப்பதிகாரமாகவே இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களை முன் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.